வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ தொகுப்புக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னா, பெண் மோகன மை செய்வது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த முறை வந்து ஒரு நம்ம எல்லாரும் வணங்கக்கூடிய சித்தர் கொடுத்த முறை. சரிங்களா? இதை வந்து நீங்கள் எளிமையாக வீட்டிலேயே தாராளமாக பண்ணலாம், எந்த வித பக்க விளைவும் கிடையாது. சரிங்களா? என்ன அப்படின்னா, தொட்டால் சினுங்கி மூலிகை இருந்தால் மட்டும் போதும்பா, வேறு எந்த ஒரு பொருளும் தேவை கிடையாது. இந்த முறையை வந்து தாராளமாக நீங்கள் பயன்படுத்தி தினந்தோறும் உங்கள் பிருவத்தில் தீட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த கண் இமை இருக்குங்க இல்லையா, அந்த பெண்கள் மை போடுறாங்கள்ல, அங்கே தெரியாத மாதிரி அங்கே பூசிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் உச்சந்தலையில் மேலே வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த மை வந்து அருமையாக மோகனம் விளையாடும். இதை நீங்கள் தாராளமாக வீட்டிலே பண்ணி பாருங்கள். சரிங்களா? நம்ம எப்படின்னு நான் சொல்கிறேன். வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமையில தொட்டால் சினுங்கி மூலிகையை காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி எடுத்துக்கோங்கப்பா. சரிங்களா? இதை எடுத்துகிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு ஒம்பது லவங்கம், சரிங்களா, ஒம்பது லவங்கத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பச்சை கற்பூரம் போட்டு எரிங்க. சரிங்களா? எரித்து கொஞ்சம் நேரம் எரியும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, அந்த சுத்தமான காராம்பசு நெய் இருக்குங்க இல்லையா, அந்த நெய்யை ஒரு ஒரு சொட்டாக ஊற்றுங்க. அது நல்லா அந்த லவங்கம் நல்லா இழுத்து நல்லா பந்து போல் நல்லா எரியும். சரிங்களா? நல்லா எரிஞ்சு கரியானதுக்கப்புறம் நீங்கள் மூலிகை பறித்து வச்சுருக்கீங்களே தொட்டால் சினுங்கி மூலிகை, அதை போட்டு பச்சையாகவே நல்லா அரைங்க. சரிங்களா? நல்லா அரைச்சிங்கன்னா ஒரு கலரில் வரும். சரிங்களா? அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அருத்தர் புனுகு ஜவ்வாது கோரோஜனை, சரிங்களா, இதை நல்லா ஒரிஜினலாக பார்த்து சேருங்கப்பா. இது நல்லா வேலை செய்யும். இந்த இது தமிழ் மருந்து கடையில் இருக்கும், ஆனால் அது பாதி டூப்ளிகேட்டாக இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் ஒரிஜினலாக கேட்டு வாங்குங்க. இந்த பொருட்கள்லாம் வாங்கி நல்லா அரைங்க. சரிங்களா? இதை வந்து அரைக்கிறதுக்கெலாம் நீங்கள் எப்போ வேணால் அரைக்கலாம். சரிங்களா? நல்லா மை பக்குவத்துக்கு அரைங்க. அரைச்சி முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு மோகினிக்கு ஒரு படையல், சரிங்களா, உங்கள் பூஜை ரூம்லேயே ஒரு சின்ன படையல் மாதிரி போடுங்க. சரிங்களா? ஒரு வாழை இலையில அவுள் பொரிகடலை பழம் பூ தேங்காய் வளையல் வைங்க, கஸ்தூரி மஞ்சள் குங்குமம் வைங்க. சரிங்களா? இனிப்பு பலகாரம் அதிகமாக வைங்க, மல்லிப்பூவால் அர்ச்சனை பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு பௌர்ணமி நாளில் ஓம் க்ளீம் மோகினி ஆகர்ஷய ஆகர்ஷய ஸ்வாகா, சரிங்களா, இந்த மந்திரத்தை ஒரு ஆயிரத்தி எட்டு உரு, சரிங்களா, இந்த பௌர்ணமி ஸ்டார்ட் பண்ணி அடுத்த பௌர்ணமி முடிகிற வரைக்கும் ஒரு மாதம் இந்த மந்திர மந்திரம் சொல்லுங்கள். சரிங்களா? நல்லா உரு கொடுங்க இந்த மைக்கு. ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு சொன்னாலே போதும்ப்பா. சரிங்களா? ஆயிரத்தி எட்டு தான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ உரு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு மை நல்லா பவராக வேலை செய்யும். சரிங்களா? நீங்கள் அந்த அளவுக்கு நல்லா உரு கொடுத்துட்டிங்கன்னா அருமையாக விளையாடும். சரிங்களா? நம்ம வந்து கருமுறையினால் அதிகமான உரு கொடுக்க தேவை கிடையாது. நல்லா கருமுறை இன்னும் பயங்கரமாக வேலை செய்யும். இது மூலிகை முறைனால கொஞ்சம் நீங்கள் உரு அதிகமாக கொடுத்து தான் ஆகணும். சரிங்களா? அப்போ தான் மையோட பவர் தெரியும் உங்களுக்கு.
இதை நல்லா நீங்கள் செஞ்சு இந்த மையை நீங்கள் வந்து எடுக்க போகும்போது உங்கள் விரல் பட்டு எடுக்கக்கூடாது, சரிங்களா? அந்த ஒரு ஒரு சின்ன குச்சி எடுத்து எடுத்து உங்கள் தலையில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் புருவ மத்தியில் வச்சுக்கோங்க. எந்த பொண்ணுகிட்ட பேசினாலும் சர்வலோக பெண்களுமே உங்களுக்கு வசமாவாங்கப்பா, சரிங்களா? எல்லாருமே உங்கள்கிட்ட நல்லா பேசுவாங்க. ஏன் பே ஓப்பனாகவே சொல்கிறேனே, ரொம்ப மோகனம் ஆவாங்க, சரிங்களா? இந்த முறையை தாராளமாக பயன்படுத்துங்க. கணவன் மனைவிலாம் இதை தாராளமாக பயன்படுத்துங்க, சரிங்களா? வீட்டில் மனைவி பிரச்சனையாக இருக்கவங்களாம் கணவன்மார் இந்த முறையை பயன்படுத்துங்க, அருமையாக வேலை செய்யும், சரிங்களா? சரிப்பா, மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.